இருங்க. இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து Health Mix மாவை வச்சு நிறைய ஐட்டம் செய்யலாம். நான் வந்து ஏற்கனவே வந்து அதில் வந்து இட்லி செஞ்சுருக்கிறேன், பணியாரம் செஞ்சுருக்கிறேன், தோசை ஊற்றிருக்கிறேன். இன்னைக்கு வந்து அதை வந்து இடியாப்பம் செய்ய போகிறேன். rava dosa மாதிரியே நல்லா மொறு மொறுன்னு இந்த மாவில் ரவா தோசையும் ஊற்றலாம். இன்னைக்கு அதுவும் நான் ஊற்றி செஞ்சு காட்ட போகிறேன். நிறைய பேர் இந்த Health Mix மாவு வாங்கிட்டு அவ்வளோ நல்லா இருக்குமா, வாசமாக இருக்குது, மணமாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க. ரெண்டாவது இதை வந்து நான் வாங்கி அளவை அப்பப்போ வறுத்து நல்லா மிஷினில் அரைச்சி நைஸாக வச்சுருக்கிறேன். இதை வந்து நிறைய பேர் வாங்கி பாலில் ஊற்றி கலக்கி சாப்பிட்றாங்க, கூலாக செஞ்சு சாப்பிட்றாங்க, ரொம்ப நல்லா இருக்குது. சர்க்கரை ப்ரெஷர்காரவங்க, சாப்பாடு சாப்பிட முடியாதவங்க இதை நாங்கள் சாப்பிட்றோமா, ரொம்ப நல்லா இருக்குது. நான் வேறு வேறு இடத்துலலாம் வாங்கினேன், அவ்வளோ ஒன்றும் நல்லா இல்லை, பச்சை வாசம் அடிக்குது. உங்களோடது அவ்வளோ மனமாக இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எப்படி செய்கிறீங்க எனக்கு தெரியல. ஆனால் உங்களுடைய மாவு நான் வாங்கினதுலேருந்து உங்கள் மாவு மட்டும்தான் நான் இப்போ ரொம்ப நாளாக வாங்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னுலாம் நிறைய பேர் கமெண்ட் போட்டுருக்குறீங்க. அதை பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து நிறைய ஸ்டாக்கெல்லாம் வச்சுக்க மாட்டேன், ஆளும் வச்சுக்கிறது இல்லை. கேட்குறவங்களுக்கு அப்பப்போ ரெடிமேடாக செஞ்சு செஞ்சு நான் கொடுத்துட்டே இருக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. கண்டிப்பாக வேணுங்கிறவங்க இந்த கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணியோ மெசேஜ் பண்ணியோ கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ வாங்க இடியாப்பம் rava dosa எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பாருங்கள். அதுக்கு வந்து ஒரு பாத்திரம் எடுத்து வச்சிருக்கிறேன். 26 வகையான தானியங்கள் சேர்த்து நல்லா வறுத்து அரைச்சி வச்சிருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் நைஸாக தான் இருக்கும். 3 கரண்டி எடுத்துக்கிறேன். இந்த மாவு நைஸாக அரைச்சிருப்பான், அதனால ஸ்பூன் அளவு ரவை எடுத்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதில் தண்ணி ஊற்றிருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்க. இப்போ இதை ஒரு கரண்டியை போட்டு நல்லா கலக்கிருங்க. அதாவது ரவா தோசைன்னா தண்ணியாக இருக்கணும். நம்ம வந்து நவதானியத்தில் rava dosa இது வந்து அவ்வளோ ஹெல்த்தியானது, எல்லாருக்குமே தெரியும். இதில் எவ்வளோ சத்துக்கள் நிறைந்திருக்குன்னு. அதனால் நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்பொழுது குழந்தைங்க சாப்பிட்ட மாதிரி இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்குங்க. பாருங்க, கலக்கியாச்சு. பொடியை நறுக்குன்னு கொஞ்சமாக வெங்காயம் இப்படி நல்லா பொடியாக நறுக்கிட்டு இப்படி உதுத்து விட்ருங்க. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக கேரட்டும் சேர்க்குறேன், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, குருமிளகு, கொஞ்சமாக சீரகம், இது கூட கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. இதில் ஊற்றிட்டு நல்லா கலக்கிடுங்க.
நல்லா இந்த மாதிரி கலக்கிருங்க. தண்ணியாக தான் இருக்கணும், இப்படி தான் தண்ணியாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே தோசைக்கல் காஞ்சிட்ருக்குது. தோசைக்கல் வந்து நல்லா சூடாக இருக்கணும். லைட்டு சூடுலலாம் ஊற்றாதீங்க, நல்லா சூட்டில் ஊற்றுங்க. அப்படி இந்த மாதிரி ஊற்றுங்க. தடவெல்லாம் வேண்டாம், இன்னும் கூட தண்ணியாக வச்சுக்கணும். நான் கொஞ்சம் கெட்டியாக வச்சுருக்கிறேன். ரவா தோசைக்கு நல்லா எண்ணெய் விடுவாங்க, நல்லா எண்ணெய் விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். எண்ணெய் நெய் என்ன வேணாலும் விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ மொறு மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். இப்போ நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் தண்ணியாக இருக்கணும். நல்லா தண்ணியாக வச்சுக்கோங்க. அப்படி ஊற்றினா தான் இப்படி வரும். கெட்டியாக இருந்துச்சுன்னா டக்குன்னு கெட்டியாயிரும். கரண்ட் போயிடுச்சு பாருங்க, நல்லா உடையுது பாருங்க. அப்படியே தோசை எப்படி உடையுது பாருங்க. அதாவது சாம்பார், தேங்காய் சட்னி, கார சட்னி. இது வந்து சாம்பார் எப்பவுமே நான் வந்து அதாவது அன்னபூர்ணா சாம்பார் மாதிரியே இருக்கும், செம்மையாக இருக்கும். இப்போ நான் அந்த தோசையை கொண்டு போய் எங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்க போகிறேன். அப்படியே இருந்து அம்மா ஊற்றி கொடுங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இப்போ கொடுக்கலாம், என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள் நீங்களே. நவதானிய தோசை சாப்பிட்டு பாருங்கப்பா எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்கு. நல்லா முருகலாக சாப்பிடும்போது.
நல்லாயிருக்கு. இப்போ இடியப்பம் செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம நவதானிய மாவு, அதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சால்ட்டு. இதில் வந்து நீங்கள் வேறு எந்த பொருளும் சேர்க்க வேண்டாங்க, வெறும் உப்பு மட்டும் சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்துட்டு கொஞ்சமாக சுடுதண்ணி மட்டும் ஊற்றி பிணைஞ்சிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிணைங்க. சுடுதண்ணி ஊற்றி பிணைஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வந்து மாவு எல்லாம் வறுத்த மாவு தான், அதனால் சுடுதண்ணி மட்டும் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. மாவை வறுக்கெல்லாம் வேண்டாம். நல்லா நம்ம சாதாரண இடியப்ப மாவில் எப்படி பிணைவோமோ அதே பக்குவத்தில் இருக்கணும் மாவு. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா அது புளிய முடியாது. பிணைஞ்சிட்டு இப்போ இதை வந்து அதாவது இடியப்பாச்சில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன். இப்போ இதில் எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சமாக தான் அளவாக தான் செஞ்சுருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ வேணாலும் செஞ்சுக்கலாம் இந்த மாவில். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்கும். இதில் வேணால் கொஞ்சம் நெய்யோ இல்லை எண்ணெயோ கூட விட்டு நீங்கள் பிணைஞ்சிக்கலாம் குழந்தைங்களுக்கு. எதுக்கு எண்ணெய் விட சொல்கிறேன்னா சாஃப்டாக இருக்கும் நல்லா. சாயந்தரத்துலேருந்து இருந்தாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காகத்தான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கிறேன். அதாவது இடியப்பத்தட்டு இல்லைன்னா இட்லி பாத்திரத்தில் கூட நீங்கள் குழியில் ஊற்றிக்கலாமா. இதில் வந்து நீங்கள் இப்படியே எண்ணெயை தடவிட்டு ஊற்றுறதுனால ஊற்றலாம், இல்லைனா வந்து இட்லி துணியை போட்டு கூட ஊற்றலாம். நான் இப்போ இட்லி துணி போட்டிருக்கிறேன். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு, உடனே எடுத்துக்கலாம். அதில் வந்து கொஞ்சம் ஆற விட்டு எடுக்கணும். அதுக்காகத்தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு, நைஸாக வந்திருக்கு. இதை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும், இருக்கட்டும். 5 நிமிஷம் தான் ஆச்சு, வெந்திருக்கும். அவ்வளோதான். ரொம்ப நேரம் இது பார்க்கணுங்கிறதெல்லாம் இல்லை, 5 நிமிஷம் ஆனாலே போதும். பாருங்கள் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். எடுத்து மாற்றிக்கலாம்.
மொறு மொறுன்னு நம்ம வந்து ரவா தோசை மாதிரியே செஞ்சுட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இடியாப்பமும் அவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குது. கெட்டியான தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன் இடியாப்பத்துக்கு. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, சூப்பராக வந்திருக்குது. சாப்பிட்டுட்டு எல்லாம் மொறு மொறுன்னு இருக்குதுங்க. எப்படிங்க செஞ்சீங்க அப்படின்னு எங்கள் நடு பிள்ளையோட அவங்க வீட்டுக்காரர் அவ்வளோ சந்தோஷப்பட்டார். நல்ல ஒரு ரெசிபியை இந்த அளவுக்கு செஞ்சு காட்டியிருக்கிறீங்க, இந்த மாவு எனக்கு கொடுங்கம்மான்னு அவர் கேட்டு வாங்கி வச்சுருக்கிறாரு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. இந்த மாதிரியெல்லாம் பார்த்தோன்னா அவருக்கு ரொம்ப சந்தோஷம். இது பாருங்கள், இந்த இடியப்பம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே தொட்டாலே பூ மாதிரி வருது. இதை வந்து நம்ம இந்த மாதிரி பால் தேங்காய் பால் எது வேணாலும் வச்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும், செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு தோசை இருங்க, உடையுது பாருங்கள், பாருங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் ரெடி ஆயிருச்சு. எல்லோரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கள் ரச்சிதா, பானு, நானும் சாப்பிட போகிறோம்.
எங்கள் அம்மா வீடியோ எடுக்கணும்னு வெயிட் பண்ண சொன்னாங்க. உங்களுக்கு வெயிட் பண்ண முடியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அதனால நாங்கள் சாப்பிட்டுருக்கோம்.
ஆமாம், என்னாச்சு? கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்ககிட்ட மாவு இல்லை அப்படின்னு சொன்னால் நம்மக்கிட்ட வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இது Health Mix மாவு எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத நான் வீடியோ போட்டிருக்கிறேன், ஷார்ட்லேயும் போட்டிருக்கிறேன். பார்த்துட்டு அதே மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அதாவது பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கெல்லாம் இந்த காலத்தில் இருக்கிறவங்களுக்கு சோறு இட்லி தோசையுமா கொடுக்காம இந்த மாதிரி கொடுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.